உலகமெங்கும் தற்கொலை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த தலைப்பை பற்றி பேசக்கூடிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கின்றேன். காதல் தோல்வியா தற்கொலை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையா தற்கொலை, பரீட்சையில் தோற்றுவிட்டேனா தற்கொலை, எனது பெற்றோர்கள் இருசக்கர வாகனம் அல்லது விலை உயர்ந்த கைபேசிகள் வாங்கி கொடுக்கவில்லை என்று தற்கொலை. அடுக்கிக் கொண்டே போகலாம். அற்ப காரணங்கள் ஆயிரம் இருக்கின்றன. இதற்கெல்லாம் யார் காரணம்? இதை எப்படி தடுப்பது? வாருங்கள், ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒருவரை மட்டும் நான் குறை காண வரவில்லை, ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் தான் சொல்கிறேன். பெற்றோர்கள், உறவினர்கள், சகோதரன், சகோதரி, தோழர்கள் எல்லோரும் தான் இதற்கு காரணம். ஏனென்றால் எந்த அடிப்படையில் என்று பார்த்தால், எனது மகன், எனது தோழன், எனது உறவினரின் மகன் ஏன் சோர்வாக இருக்கின்றான் என்று என்றாவது யோசித்திருப்போமா? பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு என்று நேரங்களை ஒதுக்கி பேசுங்கள். கல்லூரியில் என்ன நடந்தது, பள்ளியில் என்ன நடந்தது, உனது திருமண வாழ்க்கையில் பிரச்சனையா, உங்கள் அம்மாவை திருமணம் முடிக்கும் போது என் வாழ்க்கையில் அவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டது, இன்று நான் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கேன், நல்ல வீடு வாசல் கட்டியிருக்கிறேன், அக்காவை நல்ல இடத்துல திருமணம் முடித்து கொடுத்துருக்கிறேன், உன்னை நல்ல காலேஜில் படிக்க வச்சுருக்கிறேன், அவ்வளோ பிரச்சனையை சந்தித்து தான் இந்த நிலைமையில் இருக்கின்றேன் என்று தோளில் தட்டி கொடுங்கள் பெற்றோர்களே. நண்பர்களும் விட்டு விடுவார்கள். 3 நாட்கள் அவன் தொலைபேசியில் அழைக்கவில்லை, ஏன் அழைக்கவில்லை, அவனை போய் நேரில் போய் வீட்டில் போய் பார்ப்போம் அப்படின்னு யோசிப்போமா? யோசிக்கிறது கிடையாது. அவனுக்கு தனிமைதான் காரணமாகி விடுகிறது. அதற்கு எல்லோரும் ஒரு காரணமாகி விடுகிறோம் அவனை தனிமையில் விட்டு விட்டதன் காரணமாக. ஒரு கவியில் குறிப்பிட்டிருப்பேன், வாழ்க்கையில் தோற்றவர்கள் எல்லாம் உயிரை மாய்த்து கொண்டார்கள் என்றால் இந்த பூமியில் அடக்கம் செய்வதற்கு இடம் பற்றாக்குறை ஏற்படும் என்று. தற்கொலையை தடுப்போம், ரொம்ப கவனமாக மேற்கொள்வோம். எமது சூழலில் இருக்கக்கூடிய நபர்களை, பிள்ளைகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தின் வீடுகளாக இருக்கக்கூடிய நபர்களாக கூட இருக்கட்டும், பேசுங்கள், சகஜமாக பேசுங்கள், அவர்களுக்கென்று நேரங்கள் ஒதுக்குங்கள். அப்போதான் இது போன்ற தற்கொலைகளை தடுக்க முடியும்.